ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு வேலைகளை ரொம்பவே சுலபமாக ஆக்கக்கூடிய சில கிச்சன் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸில் மஞ்சள் கரை பட்டுருச்சுனாலோ இல்லை குழம்பு கரை பட்டுருச்சுனாலோ அது ரொம்ப ஈஸியாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மஞ்சள் கரை அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை எப்படி சுலபமாக தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு ஒயிட் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நான் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போவும் பாருங்கள், அந்த கரை ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. இதில் நம்ம சோப் போட்டு கழுவுனோம்னா அது அப்படியே ரெட் கலரில் மாறிடும். ஸோ சோப்பு போட முடியாது. அதனால நம்ம இப்போ கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கலாம். இதை இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்னதாக போச்சுன்னு தூக்கி போட்டுருவோம். இதை வச்சு இது மேலே நல்லா ரப் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே இந்த மஞ்சள் கரை நல்லாவே போயிட்டு இருக்குது. இப்போ நாம் இதை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எந்த அளவுக்கு மஞ்சள் கலரில் இருக்குன்ட்டு. இவ்வளோ அழகாக அந்த மஞ்சள் கரை போயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம இன்னொரு தடவையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுத்தமாகவே நமக்கு அந்த மஞ்சள் கரை கிடையாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மஞ்சள் கரை போயிடுச்சுன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம சாரீலலாம் பின் குத்துவோம். அந்த பின்னில் வந்து அந்த சாரீ சில நேரம் மாட்டிக்கும், கழட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனால நமக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ கிழிஞ்சு கூட போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு கவரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நம்ம இந்த பின்னில் மாட்டி விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக நெருப்பு காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காட்டிடாதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த கவர் உருகிடும். அதனால லைட்டாக காமிச்சா போதும். இது நல்லா இப்போ ஒட்டிக்கிச்சு அதில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிகிட்ருக்கு. இப்போ நம்ம சாரியில் குத்துனோம்னா சாரீ இதில் மாட்டாது. இதனால நம்ம துணியும் ரொம்ப சேஃபாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஸ்காட்ச் பிரைட், சிட்ரஸ் ப்ளஸ் இந்த மாதிரி எதுனாச்சும் ஒரு ஸ்க்ரப் பேட் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்காட்ச் பிரைட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சிட்ரஸ் ப்ளஸ் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஆனால் ஸ்காட்ச் பிரைட் 1 வீக் தான் வரும். சிட்ரஸ் ப்ளஸ் வந்து நமக்கு 1 மந்த் வரைக்கும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் கொஞ்சம் விம் ஜெல் ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம சாமான்களெல்லாம் தேய்ப்போம். அப்படி தேய்க்கிறது மூலயமா ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து தேய்க்கிறதுனால நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகும். அதனால நமக்கு ஒவ்வொரு ட்ராப்பாக அதில் சிந்தி வேஸ்ட்டாகவும் போகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்க்ரப் பேடில் ஒரே ஒரு ட்ராப் ஊற்றுனா போதும்.
இப்போ இந்த ஒரு ட்ராப்பை வச்சு நான் இருக்கிற எல்லா சாமான்களையும் தேய்ச்சி எடுத்துருவேன். பாருங்கள், இதில் தண்ணி கூட நான் இப்போ ஊற்றலை, அந்த சாமானில் இருக்க தண்ணியே போதும். அதை வச்சு நான் எல்லா சாமான்களையும் தேய்ச்சிருவேன். இதனால நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் தொட்டு தொட்டு தேய்க்கும் போது நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் இதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நுர வருதுன்ட்டு. நான் அந்த ஒரு ட்ராப்லேயே தான் இவ்வளோ பாத்திரங்களையும் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா சாமான்களையும் இப்படியே தேய்ச்சிருவேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் நான் பாதி சாமான் தேய்ச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் கூட நுரை இருக்குது. ஸோ எல்லா சாமான்களையும் இதிலே தேய்ச்சி எடுத்துடலாம். இப்படி தேய்க்கிறதுனால நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது, நம்ம ஜெல்லும் காலியாகாது. ஏன்னா வந்து நம்ம ஜெல் வந்து அதிகம் போட்டுட்டோம், மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம மீதி எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அந்த ஜெல்லில் இருக்கக்கூடிய நுரத்தன்மையும் போயிடும், வாசனையும் போயிடும். அதனால் நமக்கு ஜெல் தான் வேஸ்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் சில நேரம் ஜெல் தீந்துச்சுன்னா அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு முழிச்சிட்ருக்கீங்களா? கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பிராண்டு துணி துவைக்கிற பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ பரவாயில்ல, அதில் கொஞ்சம் பவுடர் எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சாமான் தேய்ச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் போட்டால் கூட போதும். இதனால நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக எல்லா சாமான்களையும் கழுவி எடுத்துடலாம். இது வந்து எண்ணெய் பசையெல்லாம் சட்டுன்னு எடுத்துரும். நீங்கள் விம் ஜெல் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இது கொஞ்சம் பவுட்ரு போட்டாலே போதும், அதிக நுர வரணுன்ற அவசியம் இல்லை. அந்த வளவளப்பு தன்மையிலேயே இது ரொம்ப அழகாக க்ளீன் ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சுன்ட்டு. நம்ம ரசம் சட்டி, மீன் குழம்பு இதிலலாம் வந்து ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம நிறைய ஜெல் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் கொஞ்சம் பவுட்ரு போட்டாலுமே போதும், அந்த ஸ்மெல்லும் வராது, பிசு பிசுப்பு தன்மையும் சட்டுன்னு போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. ஒரு அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுவோம். திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால அதில் கிருமிகள் இருக்குன்ற கவலை இருக்கும். அந்த மாதிரி கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அதில் நீங்கள் கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு ட்ராப் விம் ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வாட்டர் பாட்டிலுக்குள்ளே திணிச்சு விட்டுக்கலாம். இதில் இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா குலுக்கி வாஷ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கழுவுறது மூலயமா நமக்கு வாட்டர் பாட்டிலும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், கிருமிகளும் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஸ்கூலுக்கு பசங்களுக்கு வாட்டர் பாட்டிலாம் கொடுத்து அனுப்புவோம். அதை கழுவுறதுக்கும் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லா சாமான்களையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் வாட்டர் பாட்டில் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு.
சாமான் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்க்ரப் பேடை வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி டப்பாவில் எடுத்து வைக்காதீங்க. இதனால் ஒரு டப்பா ஒன்று போட்டு கழுவிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை இந்த கம்பியில் மாட்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்க்ரப் பேடை இதில் மாட்டி விட்டுக்கோங்க. இதனால் ஸ்க்ரப் பேடு ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிரும். அந்த ஈரவாடை வருன்ற டென்ஷனும் இல்லாமல் இருக்கலாம். ஈரவாடையும் வராது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.